கடந்த சில நாட்களுக்கு முன்னர் ரசிகர்களுடன் புகைப்படம் எடுத்தார் நடிகர் Rajnikanth. அரசியலுக்கு வருவது உறுதி என்பதை அவர் தனது ரசிகர்கள் மத்தியில் சூசகமாக தெரிவித்தார். அவர் அரசியலுக்கு வருவதற்கு சிலர் ஆதரவாகவும் எதிராகவும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். ரஜினி அரசியலுக்கு வரப்போவது நூறு சதவீதம் உண்மை என அவர் நண்பர் ராஜ்பகதூர் ஊடகங்களில் கூறினார். இந்நிலையில் நாளை மும்பையில் காலா படப்பிடிப்பு தொடங்குகிறது. இதில் கலந்து கொள்வதற்காக போயஸ் கார்டன் வீட்டிலிருந்து புறப்பட்ட ரஜினியிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அப்போது அவர் கூறியதாவது: நடிப்பு எனது வேலை, என் வேலையை செய்ய புறப்பட்டுள்ளேன். அரசியல் குறித்து வேறு எந்த கருத்தையும் அவர் தெரிவிக்கவில்லை.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.